வணக்கம். உங்கள் தீய பழக்கத்திலிருந்து நீங்க எப்படி விடுபட்டுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கறோம். நம்ம தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம எண்ணத்தை முதல்ல இந்த எண்ணம் ஏன் வருகிறது, இந்த மாதிரி ஒரு பழக்கம் ஏன் வருகிறது என்று யோசிச்சு பார்க்கணும். இதனோட பின் விளைவு என்ன, இது மாதிரி நாம் முன்னாடியே எண்ணி இருந்த விளைவுகள் என்ன, அப்புறம் நமக்கு இது மாதிரி எண்ணியதுனால அதனை செயல்படுத்தி அதனால என்ன நிகழ்ந்தது, அதனோட ஏதாவது நோய் வந்ததா, ஆஹ் வேறு என்ன வகையான துன்பங்கள் நமக்கு நிகழ்ந்திருக்குங்க, நம்ம அதனால என்ன மாதிரி உறவுகளை கெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஆஹ் இதன் வழி நாம இந்த பழக்கங்களை ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும், ஒரு திட்டமிடணும், ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். இந்த பழக்கத்தை நான் இப்படி விடுபடுவேன், இந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவேன்னு சொல்லிக்கணும். இது எனக்கு துன்பத்தை தருகிறது, அதீத சி நோயை தருகிறது, என் உறவுகளுக்கும் சிக்கலை தருகிறது, என் உறவுகளுக்கும் துன்பத்தை தருகிறது அப்படிங்கிற பொழுது இந்த விஷயங்களை நான் எப்படி களைந்து கொள்வது, இந்த பழக்கத்திலிருந்து நான் எப்படி என்னை சீர்திருத்திக் கொள்வது அப்படின்னு பார்க்கணும். அந்த பழக்கத்திலிருந்து விடுபடணும். தொடர்ந்து தற்சோதனை, நம்மளை நாமே அந்த பழக்கத்தினால தொடர்ந்து மாலை நேரம் காலை நேரம் எழுந்தவுடன் தொடர்ந்து எழுதி பார்த்து இதனால நமக்கு மன ரீதியான பிரச்சனைகள் என்ன, உடல் ரீதியான பிரச்சனைகள் என்ன, உறவு ரீதியான பிரச்சனைகள் என்ன, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் என்ன, நமக்கு மென்டல் எபிலிட்டி எப்படி இருக்கு, இதையெல்லாம் ஆய்வு செய்யணும். இந்த உறவுகள், சமூக உறவுகள் எப்படி அமைந்திருக்கு, சமூகத்தில் நன்மதிப்பு இருக்கா இந்த பழக்கத்தினால, இது எல்லாமே தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுவதுதான். நல்ல பழக்கங்கள் நீங்கள் வளர்த்து கொள்வதில் இருக்கிறது. அப்ப தீய பழக்கங்களை விடுபடுவதற்கு ஒரு எண்ண ஆராய்ச்சி வேணும். செல்ஃப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்றோம். தொடர் தற்சோதனை, அகத்தை ஆய்வு செய்தல், இது vethathiriyam சொல்கின்ற ஒரு விஷயம். இதை தொடர்ந்து நாம ஆய்வுக்கு உட்படுத்தும் போது, தொடர்ந்து உறுதி ஏற்படுத்தும் போது, இது போல இனி செய்ய மாட்டேன், இந்த பழக்கத்திலிருந்து நான் விடுபடுவேன், இந்த பழக்கம் எனக்கு நன்மை செய்யவில்லை, துன்பத்தை தருகிறது, அதிக பின்விளைவுகளை தருகிறது, இதனால என் செயல்கள் ஒழுங்குபடவில்லை, என்னோட லட்சியத்தை அடைய முடியவில்லை, இந்த பழக்கம் என்னை திரும்ப திரும்ப தீய விஷயங்களுக்குள்ளேயே அமிழ்த்துகிறது அப்படின்னு நினைத்து பார்த்து அகத்திலிருந்து உண்மையாக விடுபட, மன ரீதியாக விடுபட, மனம்தான் அந்த கோணலுக்கு அழைச்சிக்கிட்டு போகுது, மனம்தான் அந்த பழக்கத்துல லயித்திருக்கு. அப்ப மனதை ஆய்வு செய்து தற்சோதனை செய்து எண்ணத்தின் வழி மாற்றிக்கொள்ளும். திரும்ப எண்ணத்தை, புதிய எண்ணத்தை திரும்ப திரும்ப போடணும். அப்படி புதிய எண்ணத்தை போடும் பொழுது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லி இந்த எண்ணத்தின் வழி தீய பழக்கங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் இந்த செயல்களை செய்தால், செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறோம்.